இரண்டென்றான், இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான், மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாது எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
நான் இல்லாத இடமில்லை, அறியாத பொருள் இல்லை அப்படிங்கிறான். உங்க மனமானது எப்படி இருந்ததுன்னா, தங்க சக்கரத்தோடையோ குழலோடையோ வேலோடையோ திருசிலத்தோடையோ வரணும் வரணும் அந்த அப்படி பார்த்தா தான் பகவானை பார்த்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறீங்க. இந்த கலியில் அப்படி முடியவே முடியாது. மனிதனை தேவனே அந்த வேஷம் போட்டு வந்திருக்கிறார் என்று உணர்ந்தாயானால் மறுநாடி அந்த வேஷம் கலையும் அவனை நீ பார்க்கலாம். இந்த மனித உருவத்தை நம்பாதபடி நீங்க பகவானே நீங்க ஒரே அந்த மாயா சுரூபத்தையே பார்த்தீங்கன்னா இந்த கலியில பார்க்க முடியாது. இந்த வேஷம் அணிந்து வந்திருக்கிறான்ங்கிற மாதிரி உணர்வு இருந்தது, கண்களை கண்ணீர் கொட்டும், அந்த வேஷம் தானே கலையும். வேஷம் கலந்த இடத்தில் நாம் பிரத்யட்சமாக காண முடியும், பேச முடியும், உறவாட முடியும், உரையாட முடியும். உங்களுக்கு அந்நியமாக யாரும் இல்லை, எமக்கு அந்நியமாக நீங்கள் இல்லை. இதுதான் பிரமாணமான உண்மை. இந்த மாம்பழ பிண்டமானது உங்களை மறைக்குது. அது உள்ள பிரேமை, அது உள்ள ஒரு இனிமை மறைக்க அவனை காண விட்டாம நம்ம மறைக்குது. கொஞ்சம் பொறுமையோடு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அவசியம் புரியும். பொறுமைதான் சாதனை தவிர வேறு எதுவும் சாதனை இல்லவே இல்லை. அவனை காண வேண்டும், அவனோடு உறவாட வேண்டும், அவனோடு பேச வேண்டும், அவனோடு உரையாட வேண்டும், அவனோடு உறவாட வேண்டும். அதற்காகத்தான் வந்தோம். வந்த இடத்துல திசை மாறி போய் சொத்து சுகம் சொந்தம் பந்தம் அப்படி மயங்கிட்டோமே. இந்த மயக்கம் தேவையில்லையே. இந்த மயக்கத்துக்குள்ளும் அவன் தான் இருக்கிறான்.
உன்னை மயக்கக்கூடிய பொண்ணோ பொருளோ போகமோ பெண்ணோ ஆணோ எந்த சொல்வதுக்கு அவன் தான் இருக்கிறான், அவன் இல்லாம வேற யாரும் இருக்கா? ஒருத்தம் கிடையாது. இந்த உணர்வு மெய்யாகவே வந்துச்சுன்னா அந்த தோற்றம் தன்படியே மறையும்.
துறவரத்தை விட இல்லறம் ரொம்ப நல்லதுன்னு சொல்றீங்களே சாமிஜி. இல்லறம்னா பந்து பாசம் எல்லாம் இருக்கத்தானே செய்யணும் சாமிஜி.
அது இருந்தா தான் இதுன்னு பார்க்க முடியும். துறவரத்துல ஒன்றும் துறவரம் வெளி வேஷமாகி போச்சு. இல்லத்துல இந்த சேர்த்து பிறந்தா தான் இந்த புக்கல் பிடுங்கல் கஷ்ட நஷ்டம் துன்பம் துயரம் ஒரு நசுக்கும் கரையாண முடியாம அலறி கூப்பிடுவான். அந்த கூப்பிட்ட இடத்துல அந்தந்த இடங்களை அப்பக்கப்ப அப்பக்கப்ப தோற்றம் அளிப்பான். அந்த இறை உணர்வை பெற்று விட்டாலே போதும். அதான் கடைசி நிலை. அது எதால் ஆனதுன்னா அது பிரம்மத்தால் ஆனது. அந்த பிரம்மமே நாம். இந்த சுத்த அத்வைதம் பெற முடியும். இறைநிலை பெறாதபடி சுத்த அத்வைதம் ஆகிறது இந்த கலியில சாத்தியமாகாது. மற்ற விதங்களில் கண்டிப்பாக அதான் முடியும். இந்த மனம் இருக்கிறதால மனதோட போராட்டம் பண்றீங்க, போராடியே தீரணும்.
கங்கை கரையில் உட்கார்ந்து சத்சங்கம் பண்றது, சத்சங்கம் விசாரம் பண்றது, அதனுடைய உண்மையை ஏற்றுக்கொண்டு ஆத்ம ஞானம் அடையிறதுக்கு ஹேத்துவா இருக்கு. ஹரித்வார் வந்து முக்தி தாமம், முக்தி கஷேத்திரம்.
கண்டிப்பா
அதனால இது மாதிரி நடக்கிறது ரொம்ப ஆனந்தமா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வாய்ந்ததா இருக்கு. ஒரு ஸ்லோகம் வருது குருதேவர். அந்த ஸ்லோகத்தை சொல்றாங்க, பகவான் செய்ய முடியாதது கூட குருதேவர் செய்ய முடியும். அதனால குருதேவருடைய மகிமை அப்படிப்பட்டது. எதை பிராப்தத்தில் இல்லையோ, எது பகவான் கொடுக்க முடியலையோ அதெல்லாம் குருவால் கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை இருந்தா போதும், அதெல்லாம் வந்து அடையணும். அப்படிப்பட்ட இருந்தா இந்த ஹரித்வார் குரு நம்பிக்கை முழுமையா இருந்தா பிராபத்துல இல்லாதது கிடைக்கும், பகவான் அருள முடியாதது கிடைக்கும் சொல்றாங்க.
குரு நம்பிக்கை.
ராமச்சரித்த மனசுல சொல்லியிருக்காங்க, நாம பகவான் சங்கர போல நம்ம வைராக்கியசாலை இருந்து இருந்து எல்லா சாதனையை பெற்று இருந்தா கூட குரு கிருப்பை இல்லைன்னு ஒண்ணும் இல்லதா. நான் சிவன் போல இருந்திருக்கலாம், இருந்தாலும் குரு கிருப்பை இல்லைன்னா அது ஒன்றும் பொருட்டே கிடையாது.
சிவன் மாதிரி ஆகலாம், சிவனாக முடியாது.
இங்க இருக்கிற மகாத்மா நம்ம குருதேவர் வந்து அவர் படிக்காம இருக்கலாம், சம்ஸ்கிருதம் தெரியாம இருக்கலாம், ஆனா பெரிய மகாத்மான்றது அவருடைய வாணியில தெரிஞ்சு போயிருக்கு பாத்தீங்களா. அதான் உண்மையான மகாத்மா உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்காங்க. நீங்க முழுமையாக நம்பிட்டு அவருடைய பலன் நீங்க அடையணும்னு சொல்லி சுவாமிஜி வாழ்த்துறாங்க உங்களெல்லாம்.
உங்களுடைய மகாத்மாவுடைய ஆசீர்வாதம் தான் காரணமே தவிர எல்லாம் அவ்வளவும் ஜடஸ்வரூபம் தான். எதுவுமே நடக்காது. குரு கிருபை அப்புறம் பார்க்கலாம். பக்தாளுடைய கிருபை மகா மகா பாக்கியம். அந்த பக்தாள் மாதிரி இருக்கப்பட்ட உங்களுடைய மகான்களுடைய தரிசனம் கிடைச்சது. எல்லாம் அனைவரும் செய்யக்கூடிய தர்மங்கள், அவங்க செய்யக்கூடிய
மகாபுருஷோட லட்சணம் என்னன்னு சொன்னா, யாரும் எந்த ஒரு சின்ன பொருளா இருந்தா கூட அது சின்னதா கருத மாட்டாங்க. எல்லாம் பகவத் ஸ்வரூபமா கருதுவாங்க, குரு ஸ்வரூபமா கருதுவாங்க, பரபிரம்ம ஸ்வரூபமா கருதுவாங்க. யார் அப்படி கருதுவாங்களோ அவங்களும் உண்மையான மகாத்மாக்கள், உண்மையான சாதுக்கள், உண்மையான சத்குருன்னு சொல்ல முடியும். நம்ம குருதேவர் வந்து அவர் அப்படிப்பட்டதா இருக்காரு. அதனால நீங்க எல்லாம் அந்த அந்த அனுபவத்தை நீங்க முழுமையா பெறணும்னு சொல்லி சாமிஜி வாழ்த்துறாங்க.
எதையும் எவரையும் அலட்சியம் பண்ணாதவன் எவனோ அவனே ஞானி.
எல்லா ஜீவர்களும் அந்த இறைவன் தான் இருக்கான். அந்த இறைவன் பார்க்கறது தான் உண்மையான பக்தி. இந்த இறைவனை நாங்கள் பார்த்துட்டோம்னா ஜீவ குணங்கள் நமக்கு இருக்காது, நம்மகிட்ட இருக்காது, அவங்ககிட்ட இருக்காது. அதனால அவங்களுக்கும் முக்தி கிடைக்க ஹேத்துவாகும், வாய்ப்பாகும், நமக்கும் முக்தி கிடைக்க ஹேத்து வாய்ப்பாகும். பகவான் பாக்குறதுனால நாம நம்மளும் பகவானை உயர்த்தணும்னு சொன்னா அடுத்தவங்க பகவானை பார்த்தாதான் நம்மளும் பகவானை உயர்த்த முடியும். இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு கீழே இருக்கிறது நம்ம மேல இருக்கிறதுனால அது பக்தின்னு சொல்ல முடியாது, ஞானம் சொல்ல முடியாது. அடுத்தவங்க உயர்த்தினால்தான் நம்மள உயர முடியுமே தவிர நம்மளா உயர ட்ரை பண்ண முடியாது. எல்லா இடத்துலயும் சிவன் பார்த்துட்டோம்னா நம்மள இருக்கிற சிவனும் தானே பிரத்யட்சமாயிருவான். அதுதான் ஞானம் சொல்றாங்க சுவாமிஜி சொல்றாங்க.
வெளி வேஷத்தை கண்டு மயங்க வேண்டாம், வெளி வேஷத்தை கண்டு மயங்க வேண்டாம். உள்ளிருக்கக்கூடிய அந்த சிவசுரூபத்தை என்ன வேணாலும் தியானம் பண்ணணும்.
மனசுல கூட குருதேவர் சொல்றபடிதான் எல்லாம் ராமமயம் எல்லாம் சிவமயம் சொல்றாங்க. அப்படி பார்க்கறது தான் உண்மையான பக்தி. இந்த கங்கையுடைய ஒரு சவுண்ட் அது கேக்குது, அது எந்த சங்கீதத்துல பெற முடியாது. அது உண்மையான நேச்சுரல் சவுண்டு. அந்த சவுண்ட் கேட்டுட்டு இருந்தால போதும் நம்ம மனம் வந்து தியானத்தில் ஈடுபட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு இடம் முக்தி தாம் இருந்து ஹரித்வார். உங்களுக்கெல்லாம் நல்லபடி பகவான் வந்து அது நல்ல பக்தி உண்மையான ஞானம் கொடுக்கட்டும்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம். நீங்கெல்லாம் வந்துட்டு ஹரித்வார கஷேத்திரத்தை பாவனமாக்கிட்டுட்டீங்க. நீங்க அப்படிப்பட்டவங்க, நீங்க சாதாரணமானவங்க கிடையாது சொல்லிட்டு அவர் ஆசீர்வாதம் வழங்குவார் உங்களுக்கு. இல்லை
நீங்க யாருன்னு தெரியுது? அயன் ஹரி ஹரன். பரவாயில்லை, நீ எந்த வேஷத்தையும் வா, ஆனால் உன்னை உணரக்கூடிய அந்த உண்மையை மட்டும் பிரகாசிக்கச்சு. இந்த திரு கர்த்தாக்களே அந்த அன்பன் மொழியில் வந்து நீங்க ஒரு காட்டி விட்டது மகாபெரிய பாக்கியம். அந்த இடம் புண்ணியமானது. நாராயணா.
அர்த்த ஸ்லோகத்துல, அது ஃபுல் ஸ்லோகம் இல்ல, அர்த்த ஸ்லோகத்துல நான் சொல்லிடுறேன். அத்தியாத்ம சாரம் வந்து பிரம்மம் தே சத்தியமே தவிர உலகம் சத்தியம் இல்ல. இந்த அர்த்த ஸ்லோகம் சொல்றேன். ஸ்லோகார்த்தமேன பிரவக்ஷாமி எதுக்தம் கிரந்த கோட்டிபி. எவ்வளவு கிரந்தத்துல என்ன சொல்லியிருந்தாலும் நான் அர்த்த ஸ்லோகம் சொல்லிடுறேன். பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா ஜீவோ பிரம்மையோ நாபரா.
कोटि ग्रंथ की बात आधा श्लोक में, हाँ, और तो एक श्लोक भी नहीं चाहिए, आधा श्लोक में कोटि ग्रंथ की बात बोल दी है।
பிரம்ம சத்தியா எல்லாம் படிச்சுட்டு அர்த்த ஸ்லோகம் சொல்லியிருக்காரு நம்ம சங்கராச்சாரியர் வந்து அர்த்த ஸ்லோகம் சொல்லியிருக்காரு. கோட்டி கோடி கிரந்த அவர் போல்து எல்லாம் பத்தி பண்ணி சொல்லிட்டாரு.
ब्रह्म सत्यम जगन मिथ्या जीव ब्रह्म नापरा।
அர்த்த இதுல ஜீவ வந்து ஈஸ்வரனே தவிர அந்நியம் இல்ல, அவனு பரபிரம்மே தவிர அந்நியம் இல்ல.
इसलिए इसलिए इस महावाक्य को दिल में रखना और महापुरुषों के दर्शन करो, गंगा स्नान करो, यही हमारा आशीर्वाद। ओम शांति शांति शांति।
சங்கராச்சாரியக்கு அத்வைத் சத்திய, அத்வைத் சத்திய சத்திய ஸ்வரூப் है. इसके लिए அந்த ஸ்லோகத்தை நம்ம எப்போதும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பிரம்மன் தான் சத்தியம், ஈஸ்வரன் தான் சத்தியம், இதெல்லாம் தோணக்கூடியது சத்தியம் இல்லை.
बहुत अच्छा लगा।
வாழ்க்கை இடமில்லை.
मौनम कला नास्ति। दक्षिणामूर्ति जी मौन से ही उपदेश किए थे। हमारा गुरुदेव भी मौन का धारण कर लिया, क्योंकि मौन ही सत्य है, वाणी सत्य नहीं है।
हाँ हाँ हाँ।
நாராயணா. மகாராஜி சொல்றாரு, ராம்சரித் மானசுல அந்த ஒரு ஸ்லோகம் வருது. அந்த ஸ்லோகம் வந்து சொல்லுது, நாங்க பகவான் பார்த்தது இல்லை, ஆனா பகவான் பார்க்கணும்னா இந்த மகாத்மர் மூலம் தான் நாங்க பார்க்க முடியும். மகாத்மர வாணி வந்து பகவானுடைய வாணி, மகாத்மருடைய ஒரு வாழ்க்கையை பார்த்து தான் நான் பகவான் எப்படி இருப்பான், எப்படி இருந்திருப்பான்னு சொல்லி நாங்க எண்ணி பார்க்க முடியும். நாங்க பகவான் பார்த்தது இல்லை. இப்ப சாட்சாத் பகவான் தான் பார்த்துட்டு இருக்கோம். அவர் வேற இவர் வேற கிடையாது. இவருடைய வாணி வந்து பகவானுடைய வாணி தான். ஆனா நம்ம மகாத்மர்கள் என்ன செய்யறாரு சொல்லி நான் அது நாங்க பார்க்க கூடாது. அவர் என்ன செய்யறாரு நம்ம வந்து செய்ய முடியாது. ஆனா அவர் என்ன சொல்றார் அதை நான் கடைபிடிக்க முயற்சி பண்ணணும். கிருஷ்ணன் என்ன செஞ்சான் அதை நாம் செய்ய முடியாது. ஆனா ராமன் என்ன சொன்னான் அது நாம் செய்யலாம். ராமன் சொன்னதும் நாம் கடைபிடிக்கணும். கிருஷ்ணன் செய்தது நான் கடைபிடிக்க கூடாது. அது அவங்க சொல்றதுதான் நாங்க கடைபிடிக்கணுமே தவிர அவங்க செய்யறதெல்லாம் நாங்க செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க பப்பால் பட்டவங்க, துவைதத்து மேல் நீந்தவங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா அவங்க சொல்றவங்க மட்டும் தான் நாங்க கடைபிடிச்சா போதும். ஏன்னா ராமன் கிருஷ்ணன் பாக்குறதுக்கு மகாத்மாக்கள் என்ன வழி காட்டுறாங்க அந்த வழி காட்டிட்டா அவருன்னு பார்க்கலாம் இவருன்னு பார்க்கலாம். அவருடைய வாணி தான் இவருடைய வாணியை தவிர வெவ்வேறே கிடையாது சொல்ற. இந்த சந்தருடைய ஹிருதயம் வந்து வெண்ணெய் டைப் அவங்க வந்து. அதனால எந்த விஷயத்துல துக்கம் தரக்கூடாது அவங்களுக்கு. நம்ம வந்து ஆனந்தத்தை அவர் தரலாமே தவிர, நம்மள ஒரு நல்ல ஒரு பிஹேவியர்ல ஆனந்தம் தரலாமே தவிர அவருக்கு வந்து துக்கத்தை எந்த விஷயத்துல தரலாகாது. அவங்களோட வெண்ணெய் டைப், அவங்க ஹிருதயம் வந்து வெண்ணெய் டைப்பா இருக்குமே தவிர கல் மாதிரி இருக்காது. அதனால நான் கூடுமாற நம்மால அவருக்கு எந்த விதமான தீங்கு ஏற்படாதபடி நாம் நடந்துக்கிறது முயற்சி பண்ணணும். அதுதான் உண்மையான பக்தி என்று சொல்றாரு. பாகவத் புராணத்துல வந்து நாரதர் புராணத்துல வந்து நாரதர் வந்து எல்லா ஞானமும் அவருடைய அவருக்கு இருக்கு, எல்லா பக்தி சம்பன்னா இருந்து இந்த பாகவத்துடைய சாரத்தை முழுமையா அறிந்து கூட அவரு வந்து இதுக்கு பத்ரிநாத்துக்கு போனாரு. அங்கே சனக சனாதன சனந்தன சனத்குமார் 4 சின்ன குழந்தைகள் பார்த்தாரு. எப்படி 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 அவர் சின்ன குழந்தைன்னு சொன்னா, நாரதர் வந்து எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஞான சூன்யன் பக்தி சூன்யன்னு சொல்லிட்டு அவங்க போய் திருவிடப்பட்டிருந்தால இவரை விட அவங்க குழந்தை ஆயிட்டாங்க. நாங்க குழந்தை ஆயிட்டோம்னா நாங்க அண்டி போன பகவானோ குருவோ நம்ம விட குழந்தை ஆயிருவாங்க அவங்க.
அதனால நாங்க குழந்தை ஆகணுமே தவிர அவங்களுக்கு குழந்தை ஆகணும் முயற்சி பண்ணக்கூடாது. நாங்க குழந்தை ஆயிட்டோம்னா உடனே அவங்களுக்கு குழந்தை ஆயிருவாங்க. குழந்தை குழந்தை ஆயிடுச்சுன்னா என்ன இருக்கு, ஆனந்தம் தான் இருக்குமே தவிர அங்க வேற ஒரு களங்கமோ கப்பட்டமோ சூதோ செய்தோ ஏதோ ஒண்ணு இருக்காது. அப்படி நான் குழந்தை ஆகிறதுக்கு முயற்சி பண்றது உண்மையான பக்தி. எனக்கு தெரியும் சொல்லி அந்த அகங்காரம் இருந்ததுன்னா அது பக்தியே கிடையாது, அது ஞானமே கிடையாது. எனக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம சின்ன ஒரு குழந்தை, அம்மா அப்பாவோட கீழே உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பாவத்து இருந்தா அது இன்னோசன்ஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கள்ளம் கப்படம் சூது இல்லாம இருந்தா பக்தி தானாக வந்துரும், ஞானம் தானாக வந்துரும் சொல்றாரு. கரை வந்து ஆனந்த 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 ஆனந்தம் சொல்லுவாங்க. இது ஆனந்த கானந்தம் சொல்றாங்க. இந்த ஹரித்வாருக்கு வந்து ஆனந்த கானந்தம் சொல்றாங்க, ஆனந்த தட்டம்னு சொல்றாங்க. இந்த பேரே ஆனந்தத்தை தரக்கூடிய இடம் இந்த ஹரித்வார் வந்து. இங்கதான் ஃபர்ஸ்ட் பாகவத் வந்து இங்கதான் நடந்திருக்கு. ஹரித்வார்ல பாகவத்துடைய உத்காட்டனம் ஃபர்ஸ்ட் இங்கதான் நடந்திருக்கு. ஆனந்த கானந்தம் வந்து பேரு ஹரித்வாருக்கு. முக்தி தான், முக்தி கிடைக்கக்கூடிய 7 முக்தி 7 புரி இருக்கு. இல்ல ஹரித்வார் ஒரு புரி மோட்சத்தை தேடுறவங்களுக்கு.
नारदो देवदर्शनः।
நாரதர் தேவர்ஷியாக இருந்தா கூட அவர் வந்து மகாத்மார்கள் தான் ஞானம் கொடுத்திருக்காங்க.
तो।
சனதன சனாதன சந்திர சம மகாத்மார்கள் தான் இந்த ஞானம் பெற்றிருக்காரு. தேவர்ஷியான நாரதர் கூட மகாத்மா ஆண்டிதான் ஞானம் பெற்றிருக்காரு தவிர அப்படியே ஞானம் வரல. ஞானம் வேணும்னா மகாத்மா ஆண்டிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து பாகவதம் வந்து இங்கதான் நடந்திருக்கு. அப்ப வந்து ரொம்ப ஆனந்தமா துள்ளி விளையாடினா அந்த கங்கை மாதா அப்ப இருந்து அழுதுதான் இருந்தா, யாரு வர மகாத்மா வர மாட்டாங்கிறாங்களே, உண்மையான மகாத்மா யாரும் வர மாட்டாங்கிறாங்களே, சேவை கிடைக்க மாட்டேங்குது ஏங்கிட்டு இருந்தா. இப்ப உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப ஆனந்தம் அடையறாங்க. குருதேவர் பார்த்து ரொம்ப புலுக்கித்தமாக ஆயிருக்காங்க அந்த அம்மா வந்து. நீங்கெல்லாம் பெரிய பெரிய மகாத்மாக்கள் வரணும், நம்ம கங்கையை சேவிக்கணும். கங்கையை சேவிச்சதுனால கங்கையோடைய பாபங்களெல்லாம் நிவர்த்தி ஆயிருது. அந்த அம்மா அவரே ஆனந்த பரவசமா இருக்காங்க. அதெல்லாம் குருதேவருடைய கிருபையால் நடந்திருக்கு. குருதேவருடைய வரவால நாங்கெல்லாம் ரொம்ப ஆனந்தமாக இது கொண்டாடுறோம். கங்கையை ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சிருக்காங்க. இப்படியே இங்க நமக்கு தரிசனம் கிடைக்குது. கங்கையோட தரிசனம் இது நீல்தாராந்த பேரு. இது வந்து ஒரிஜினல் கங்கா, இந்த கிணறுல பண்ணது கிடையாது, ஒரிஜினல் கங்கா. இதை நம்ம இந்த இதுல ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் ஃபுல்லா பார்க்கலாம். இந்த மாதிரி கங்கை வேற எங்க கிடைக்காது. ஹரித்வார்ல கூட மறைச்சிருக்கும், எங்க ஃபுல்லா பார்க்க முடியாது. இந்த இடத்துல ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் கண்ணு நீங்க பார்க்கலாம். அந்த வாய்ப்பு பகவான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கான். இது கங்கை வந்து சாதாரணமான நதின்னு சொல்ல முடியாது, தேவ கங்கை. அதனால அதுக்குரிய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தரணும். கங்கா தட்டை வந்து இங்க ஒரு மாலை ஜபம் பண்ணா போதும், 1000 மாலை ஜபம் பண்ணோட பலம் கிடைக்கும். 1000 ஜபம் மாலை பண்ணீங்கன்னா லட்ச பலம் கிடைக்கும். லட்ச பலம் வந்து கோடி பலம் கிடைக்கும். நம்ம பலம் எதுக்கு நம்ம வேண்டியது இல்லையேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம குருதேவர் மாதிரி ஒரு சத்குரு திருடி பிடிச்சிட்டாங்கன்னா அத்தனையும் கிடைச்சிரும், உங்களுக்கு கேட்காதது எல்லாமே கிடைச்சிரும். அதனால சத்குரு கிருப்பையில நீங்க நாங்கெல்லாம் இருக்கிறோம். அவர் திருடிவே தஞ்சியம்னு சொல்லி நினைச்சிட்டு அவங்க சேவை அவங்க சொல்றதை கடைபிடிச்சு இருந்தா போதும், நமக்கு எல்லா புண்ணியங்களும் எல்லா தர்மங்களும் நமக்கு தானாக நாடி வரும். நாங்க தேட வேண்டியதில்லை.
आप लोग तो ब्रह्मा विष्णु महेश्वर है, ऐसा आप लोग कृपा से सब हो रहा है इधर, तो आप लोग दर्शन दे दिया, ये तो हमारा भाग्य हो भाग्य है। जो संस्कृति का जो उद्धार है वो अपना आप हो जाएगा, ऐसे गुरुदेव बोल रहे हैं। तो गुरुदेव समझ சொல்றாரு, भूल गए हमारे जो आप கௌசல்யா வந்து ராமர் வந்து கௌசல்யா வந்து ராமர் பிரார்த்தனை பண்றாங்க தரிசனம் கொடுன்னு சொல்லிட்டு. அவர் 4 கையில தரிசனம் கொடுத்தாராம். அவங்க சொன்னாங்க, 4 கையில எல்லாம் வேண்டாம், நீ சின்ன குழந்தையாக வந்தா போதும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அவர் சின்ன கையில வந்தாரா. நம்ம குருதேவர் மௌனமா இருந்தார், நான் போதும்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்முடைய ஒரு ஆசை, நம்முடைய அந்த ஒரு தன்மை, நம்முடைய ஒரு இது அதெல்லாம் பார்த்து குருதேவர் திருப்பி வாய் திறந்துட்டாரு. அப்படின்னா நாங்கெல்லாம் புண்ணியவான்கள், நம்ம போதும் தெரியல, நம்ம குருதேவர் நிறைவேறிச்சா கூட நம்முடைய அந்த ஏக்கத்தை அந்த உருக்கத்தை பார்த்துட்டு திருப்பி அவர் பேசினார். அது நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுனுக்கா அர்ஜுன இது பண்ணிருக்காங்க. அதை இது அர்ஜுனன் வந்து கேட்கிற கேள்வி, மனம் வந்து வாயு எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அந்த மாதிரி என்னுடைய மனம் இருக்கு, இந்த கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி. என்ன பண்ணணும்னா அந்த பஞ்சேந்திரியங்களும் வெளியே நோக்கதா இருக்கு உனக்கு, அதனால உனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா உள்நோக்கு பண்ணிட்டீங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அது அபியாசம் பண்ணினாதான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். வைராக்கியத்தோடு இருந்தால் தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் தவிர மனம் வந்து கொஞ்சம் வெளியே நோக்கி இருந்ததுன்னா பண்ண முடியாது சொல்லி கிருஷ்ணன் சொல்லி கொடுத்தாரு அவருக்கு.
சாதுமே பேச தெரியாது ஐயா.
தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் சொல்லிட்டு ஒரு ஸ்தோத்திரம் இருக்கு.
हाँ हाँ,
அந்த ஸ்தோத்திரம் வந்து தட்சிணாமூர்த்தி வந்து மௌனத்திலே உபதேசம் பண்ணதாகவும் அந்த 4 சிஷ்யர்களும் ஞானம் அடைந்ததாகவும் சொல்றாரு. அந்த மாதிரி நம்ம குருதேவரோட அவருக்கு புராணத்துல ஒரு ஸ்டோரி சமைச்சு சொல்லியிருக்காரு, அதான் சொல்றோம். சனக சனாதன சனந்தன சனத்குமாரன் 4 குழந்தைகள் இருக்கு. அது பிரம்மர் வந்து அவருக்கு சொல்லிட்டாங்க, நான் உனக்கு ஞானத்தை தர முடியாது, ஏன்னா நீங்கள் உலகத்தை பாக்குறதுக்கு தான் நான் உனக்கு உருவாக்கியிருக்கேன், உலகத்தை நீங்க மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அவங்க வந்து இல்ல நீங்க எதுக்கு சும்மா உட்காந்துருக்கீங்க பிரம்மர்கிட்ட கேட்கறாங்க. நான் தியானத்துல ஆனந்தமா சமாதியில இருக்கேன்னு சொல்றாங்க. எனக்கு சமாதி கொடுங்க, ஏன்னா தியானத்துல உட்கார போறவங்க 4 குழந்தைகள் கேட்கறாங்க. இல்ல இல்ல நான் வந்து உங்களுக்கு உலகத்தை மெயின்டைன் பண்றது அனுப்பியிருக்கேன், இவன் கொடுக்க முடியாது, பிரம்ம ஞானத்தை தர முடியாதுன்னு சொல்லி பிரம்மர் சொல்றாரு. அப்புறம் விஷ்ணு கிட்டே வர்றாரு. விஷ்ணு கிட்ட வர்றாரு. விஷ்ணு வந்து அந்த விஷ்ணு படுத்திருக்காரு, அந்த அம்மா வந்து சேவை செய்யறாங்க. இவங்க வைராகிய சுரூபமா இருக்கிறதுனால குழந்தைகள் இன்னும் பிரபுத்தமாக மனம் இல்லாதனால இவங்களுக்கு வந்து ஆர்டினரி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் வந்து வைராகியம் இல்லாத மாதிரி இவங்களுக்கு அவங்களுக்கு தெரியுது. உங்ககிட்ட இவர் என்ன சம்சாரி மாதிரி தான் இருக்காரு, இவர் என்ன ஞானம் தர முடியும், சரி நாம வேற யாருன்னு தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி கீழே வராரு. இப்போ சிவன் வந்து இவருடைய அஜ்ஞானத்தை பார்த்துட்டு ஒரு குழந்தை ரூபத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து அந்த சின்முதிரை தாரணை பண்ணிருக்காரு. சின்முதிரை தாரணை இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது வந்து சத்துவகுணம் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு. அப்படின்னா இந்த ரொம்ப கம்மி இருக்கு. இந்த உலகத்துல வந்து ரொம்ப சத்துவகுணம் கம்மியா தான் இருக்கு. ரஜகுணம் ரொம்ப கூட இருக்கு மக்கள் கிட்ட, அதனால இது கொஞ்சம் கூட இருக்கு. தமோ குணம் நிறைய இருக்கு, அதனால இது கொஞ்சம் நிறைய இருக்கு. இந்த தமோ குணம் இது மூணு குணங்களை விட்டுட்டு இது ஜீவஸ்வரூபம், இது வந்து ஆத்மா, இது ரெண்டும் இணைந்து இணைச்சிட்டோம்னா இது மூணு குணங்கள் இல்லாம போயிடும், ஜீவ ஆத்மாவோட ஐக்கியமாயிரும் சொல்லி அது வந்து முதிரை ரூபத்துல காட்டினாரு யாரும் நம்ம தட்சிணாமூர்த்தி. அது உணர்ந்துட்டு அவங்க ஞானம் அடைஞ்சிட்டாங்க. நம்ம குருதேவர் அப்படி மௌனம் ஆயிட்டு ஒன்னே ஒண்ணு கிட்ட இருக்கிறது ஒண்ணுதான், மூணு குணம் இல்லைன்னு அவர் காட்டுறாரு.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.